நாட்டின் எந்த பகுதியில் உள்ள விவசாயியும் பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டார் என பாரதிய கிசான் யூனியன் தலைவர் Rakesh Digayat தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களை சந்தித்த Rakesh Digayat, கடந்த 10 ஆண்டுகளாக பாஜகவிற்கு வாய்ப்பளித்தும் விவசாயிகளுக்கும் சாமானிய மக்களுக்கும் பிரதமர் மோடி எந்த நன்மையும் செய்யவில்லை என்று தெரிவித்தார். நாட்டின் 75% விவசாய நிலங்களை அபகரித்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கொடுப்பதுதான் மோடி அரசின் நிலையான திட்டமாக உள்ளது என்று கூறிய அவர், எந்த பகுதியில் உள்ள விவசாயிகளும் மோடிக்கு ஆதரவாகவும் பாஜக அரசுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்றும் தெரிவித்தார். பாஜக தேர்தல் அறிக்கையில் விவசாயிகளுக்கும் கிராமங்களின் முன்னேற்றத்திற்கு ஏதும் இல்லை என்று கூறிய அவர், அவர்களது தேர்தல் அறிக்கை முதலாளி வர்க்கத்துக்கானது, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கானது என்று குற்றம் சாட்டினார்.
लिए गांव के लिए कुछ उसमें नहीं है। वो मैनिफेस्टो एक उद्योगपतियों के लिए है। इस देश में पूंजीवाद हावी है, एक पूंजीवाद का गैंग है जिसने इस देश पे कब्जा किया। तो हम सब किसानों को, गांव को, गरीब लोगों को, सबको देखना है कि हमको उसका मुकाबला कैसे करना है। इलेक्शन का टाइम है, मुकाबला हमको करना चाहिए। मैनिफेस्टो में कुछ नहीं है।
முன்னதாக மறைந்த ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசமூர்த்திக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் புகழஞ்சலி கூட்டம் ஈரோடு மாவட்டம் பூந்துறையில் நடைபெற்றது. இதில் பாரதிய கிசான் யூனியன் தலைவர் Rakesh Digayat, கேரள விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் ஜான், கர்நாடக விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் பசவராஜ் மற்றும் பல்வேறு மாவட்ட விவசாய சங்க பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.